உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு மாத பலன்கள். மாத பலன்கள் வரிசையில் பிப்ரவரி மாதம், பிப்ரவரி மாதத்துடைய பலன்கள் சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சிம்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேது பகவான், ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான். இந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஆகப்பட்டது ஆறாம் தேதி பெயர்ச்சியாகி மகரத்துக்கு போயிடுறாங்க. அதே சமயத்துல இந்த சுக்கிர பகவானும் பன்னெண்டாம் தேதி பெயர்ச்சியாகி மகரத்துக்கு போயிடுறாங்க. இந்த புதன் புதன் பகவானும் மாதத்து ஆரம்பத்திலேயே பெயர்ச்சியாகி மகரத்துக்கு போயிடுறாங்க. இந்த சூரிய பகவான் ஆகப்பட்டது ஜனவரி பதினஞ்சாம் தேதி பெயர்ச்சியாகி மகரத்தில் இருக்கிறாங்க. இப்போ மகர சங்கராத்திரி, தமிழர் திருநாள். உங்க எல்லாத்துக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இது போக சனி பகவான் ஆகப்பட்டது கும்பத்தில், மீனத்தில் ராகு பகவான், மேசத்தில் குரு பகவான். இது இந்த மாத கிரக அடைவு. அப்ப இந்த மாத கிரக அடைவுகளாகப்பட்டது சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்ப சிம்ம ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க. அதே சனி பகவான் சிம்ம ராசியை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து பார்க்க போனா கண்டக சனி. இந்த சனியால் சிம்ம ராசிக்காரங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, ரைட். இது போக உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் உள்ள கிரகங்கள் எல்லாமே இப்ப ஆறாம் இடத்துக்கு மாறிடுச்சு. அப்ப அந்த ஐந்தாம் இடத்தில் உள்ள அந்த கூட்டு கிரகங்களாகப்பட்டது ஆறாம் இடத்துக்கு மாறினதுனால, ஐயோ ஆறாம் இடத்துக்கு மாறிடுச்சு, ஆறாம் இடம் என்பது என்ன? கடன், ரோகம், சத்துருஸ்தானம். இன்னும் நம்ம கடன்காரர் ஆயிருமா? இதற்கு முன்னாண்ட பட்ட கடன் பத்தாதா? மீண்டும் கடன் ஆயிருமா? நம்மளுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாம போயிருமா? இப்படிங்கிற குழப்பங்கள் உங்களுக்கு வரலாம். ஆனால் ஒன்றும் பயந்துக்க வேண்டியதில்லை. காரணம் என்னன்னா, அந்த கிரகங்களாகப்பட்டது பெயர்ச்சியாகி இப்ப வந்து செவ்வாய் பகவான் உங்களுக்கு நட்பு கிரகம். உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவான், நான்காம் இடத்து அதிபதியும் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி உச்ச பலம் பெற்றிருக்கிறார்.
அது போக உங்களுக்கு வந்து மூன்றாம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான், அவங்களும் அந்த உச்சம் பெற்று செவ்வாயோடு கலந்திருக்கிறார். மூணாவது பாத்தீங்கன்னா அந்த புதன் பகவான் பெயர்ச்சியாகி சூரியனோடு இணைந்து புதாத்திய யோகம் அப்படிங்கிற யோகத்துல இருக்கிறாரு. அப்ப அந்த சூரிய பகவானும் உங்களுக்கு வந்து இப்ப ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப நம்ம ராசிநாதன் கெட்டு போயிட்டா எல்லாமே போச்சே அப்படிங்கிற வேதனை உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு வலு கொடுத்தது இந்த சனி பகவான். சனி பகவான் அங்க ஆட்சி. அப்ப அந்த ஆறாம் இடத்துல அந்த கிரகங்கள் இருக்கிறாங்கன்னா அந்த கிரகத்தின் மூலியமாக கண்டிப்பாக சிம்ம ராசியில பிறந்தவங்க கஷ்டத்தை அனுபவிக்கிறதுக்கு விடாது. செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது இவங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்து அதிபதி. அப்ப அந்த ஒன்பதாம் இடத்து அதிபதி உச்ச பலம் வாங்கி இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அப்பா மூலியமாக, உங்க தாத்தா மூலியமாக, உங்களுடைய பாட்டன் மூலியமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனையோ, காசு பணம் பிரச்சனையோ, பங்காளிகள் பிரச்சனையோ கண்டிப்பாக எதுவுமே வராது. இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆகப்பட்டது கண்டிப்பா தீரும். இது போக அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது உச்சமாகி இருக்கிறதுனால ஒன்பதாம் இடத்து அதிபதி உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நீங்க வந்து பாக்கியவான், பாக்கியசாலி. ஏதாவது ரூபத்துல ஒரு அதிர்ஷ்டமாகப்பட்டது உங்களுக்கு இந்த மாசத்தில் நடந்தே தீரும் என்பது என்னுடைய பேச்சு. அப்ப வந்து பார்க்க போனா இந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது ஒன்பதாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்த ஆறாம் இடத்துல உச்ச பலம் வாங்கி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கிறது. அப்போ உள்நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு போனவங்களோ இல்ல வெளிநாடுகள்ல வசிப்பவர்கள் அவங்களுக்கு வந்து பார்க்க போனா இந்த லாட்டரி சீட்டு வாங்குறாங்க. இந்த லாட்டரி மூலியமாக கண்டிப்பாக ஒரு பெரிய அமௌண்ட் விழுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்தியாவில இருந்து வெளிநாட்டுக்கு போனவங்க அவங்களும் வந்து பார்க்க போனா நம்மளுடைய கஷ்டம் தீரணும், நம்மளுடைய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு லாட் நினைச்சு லாட்டரி வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீரும். அது போக இங்கிருந்து வெளிநாடு போனவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் அதை எதிர்பார்த்து அதை அப்ளை பண்ணி ஒரு டைம் ரெண்டு டைம் ரிஜெக்ட் ஆகிருக்கலாம். இந்த டைம் அப்ளை பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல வாய்ப்பு கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு அங்கே கிரீன் கார்டு கிடைக்கும். அந்த நாட்டு குடியுரிமை பெறப்போகிறீர்கள். கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மூன்றாம் இடத்து கிரகம் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானாகப்பட்டது செவ்வாயுடன் இணைந்து உங்களுக்கு வந்து தைரியத்தை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில அந்த கலைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல இன்ட்ரெஸ்டை கொடுத்து அந்த கலைகள், அதாவது வந்து பார்க்க போனா சினிமா துறையில நீங்க வந்து ஒரு பாடலாசிரியரா இருக்கலாம், ஒரு கதாசிரியரா இருக்கலாம், ஒரு டைரக்டராக இருக்கலாம், ஒரு தயாரிப்பாளராக இருக்கலாம். அவங்க எல்லாத்துக்குமே ஏதாவது ரூபத்துல ஒரு நல்ல வாய்ப்பு இந்த சமயத்துல கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப எந்த ரூபத்திலுமே இந்த மாதத்துல நீங்க வந்து பயப்படக்கூடிய அளவுக்கு எதுவுமே இல்லை. இப்ப அந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கொஞ்சம் வந்து பார்க்க போனா உங்களுக்கு வந்து சலிப்பை கொடுப்பாரு, மனஸ்தாபத்தை கொடுப்பாரு, மனக்கலக்கத்தை கொடுப்பாரு, நீங்க எடுத்த காரியங்கள்ல கொஞ்சம் தாமதத்தை கொடுப்பாரு. கொஞ்சம் யோசனை பண்ணி நீங்க நடங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அதே சமயத்துல உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போயிருவாங்க ஜனவரி பதினஞ்சாம் தேதிக்கு மேல. அப்ப வந்து பார்க்க போனா அங்க வந்து பிப்ரவரி பதினஞ்சுல கும்பத்துல சூரியன் இருப்பாங்க. அப்ப அந்த சூரியனும் சனியும் ரெண்டு பேரும் ஒண்ணு சேரக்கூடிய காலகட்டத்துல நீங்க சொந்த பிசினஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு. அப்ப அப்படி சேரக்கூடிய காலகட்டத்துல நீங்க யாராவது ஒரு பிசினஸ் பண்றதுக்கோ, இல்ல பிசினஸ்ல மாற்றம் பண்ணுவதற்கோ, இல்ல பிசினஸ்ல நம்ம சம்பாதிப்பதற்கோ, இல்ல பிசினஸ்ல நம்ம வந்து கேபிட்டல் போட்டு நல்ல நிலைமைக்கு வரக்கோ தாராளமாக முயற்சி பண்ணலாம். நீங்க பிறந்தது வந்து பாத்தீங்கன்னா இப்ப சிம்ம ராசியில பிறந்திருக்கிறீங்க, உத்திர நட்சத்திரம் இதுல பிறந்திருப்பீங்க. அது போக பாத்தீங்கன்னா மகம் நட்சத்திரம், கேது பகவானுடைய நட்சத்திரம். அந்த கேது பகவானும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப இரண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து பார்க்க போனா கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுப்பாங்க, எடுத்த காரியத்தில் ஏமாற்றத்தை கொடுப்பாங்க, சில தடைகளை கொடுப்பாங்க. அந்த தடைகளை மிஞ்சி வருவதற்கு உங்களுக்கு அந்த செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் இது ஒண்ணு போதும். சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் நல்லா இருக்குது. இது எல்லாத்தையுமே வச்சு உங்களுக்கு வரக்கூடிய தடைகள்ல இருந்து நீங்க தப்பிச்சுக்கோங்க. அப்ப அந்த கேது பகவானுடைய அனுகிரகத்திலிருந்து அது கொடுக்கக்கூடிய சோதனைகளிலிருந்து கண்டிப்பா நீங்க தப்பிச்சுக்கோணும். இதுக்கப்புறமாப்பட்டது உத்திர நட்சத்திரம். அந்த உத்திர நட்சத்திரங்கிறது சூரிய பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த சூரிய பகவான் ஆப்பட்டது இப்ப மகரத்துல இருக்கிறாங்க. அப்ப உச்சம் பெற்ற செவ்வாயோடு சேர்ந்து இருக்கிறாங்க. அடுத்தது வந்து பார்க்க போனா சனியோடு சேர போறாங்க. அப்ப அந்த சூரிய பகவானால உங்களுடைய ஜென்மாதிபதி உங்களுடைய ராசி அதிபதினால நீங்க பாதிக்க போறது இல்லை. எந்த ரூபத்திலையும் நீங்க தப்பிச்சுக்குவீங்க.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில பல கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டத்திலிருந்து எப்படி வெளியில வருவது அப்படிங்கிறது இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அப்ப அந்த அளவுக்கு வந்து பார்க்க போனா இந்த சுக்கிர பகவானுடைய பார்வையும் இந்த செவ்வாய் பகவானுடைய பார்வையும் இந்த புதன் பகவானுடைய பார்வையும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதை பண்ணும், கெடுதலை கண்டிப்பாக பண்ணாது. உங்க ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய உங்க ஜென்ம ஜாதகத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய கிரகங்களாகப்பட்டது சாதகமா இருக்குதா பாதகமா இருக்குதா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது தெரிஞ்சுக்கிறது தான் கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. இந்த பதிவு கண்டிப்பா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிம்ம ராசியில பிறந்தவங்க ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் சில மனஸ்தாபங்களுக்கும் சில மன கஷ்டங்களுக்கும் ஆளே இருக்கிறீங்க. அந்த மனஸ்தாபங்கள் அந்த மன கஷ்டங்கள் ஆகப்பட்டு மெல்ல மெல்ல தீரக்கூடிய வாய்ப்புகள் வந்துட்டு இருக்குது. கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அதே சமயத்துல சிம்ம ராசியில பிறந்த ஆண்களும் சரி பெண்களும் சரி என்னுடைய சேனலை ரொம்ப பேர் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க, எனக்கு ரொம்ப ஆதரவு கொடுக்குறீங்க, உங்களுடைய ஜாதகங்களை அனுப்பிச்சு என்னை பார்க்க சொல்றீங்க. கண்டிப்பா உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனதார நன்றி சொல்றேன் நான். கண்டிப்பாக உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.